ம்.
வீட்டிலே உட்காந்து பர்தா போடணுமா? ஹிஜாப் வீட்டுக்காக வந்ததா?
ம். ம்.
இல்லை.
ம்.
The ruling of hijab came so that அந்த லேடி வெளியில் போயிட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னா சாதிக்க முடியும். அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்க முடியும், அவங்க வேலை பண்ண முடியும், அவங்க பைலட்டாக ஆகலாம், அவங்க எல்லாரும் வேலை பண்ணிக்க முடியும்.
ம்.
அதுக்காக தான் பர்தா.
ம்.
இப்போ மே that is not the பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, இந்த சொசைட்டியில் ஹிஜாப் போட்டால் உங்களுக்கு எங்கேயுமே ஜாப் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அது பிரச்சனை.
ம்.
Now if it comes to hijab or if it comes to uh, வேலை, people of ரொம்ப believing uh, family, they give importance to hijab because அதுக்கு ஆக்ரத்துக்கு சம்பந்தம்.
ம். ம்.
இந்த உலகத்தில் நீங்கள் போய் எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் வீட்டுக்கு வந்தீங்கன்னா அதுக்கு உங்கள் ஆக்ரத்தும் கிடைக்க போகுது, என்னோட ஆக்ரத்தும் கிடைக்க போகுது.
ம்.
புரியுதா? Education is very very important. What people need to work on is, நீங்கள் ஹிஜாப் போட்ட லேடிஸ்க்கு ஏன் வேலை கொடுக்க மாட்டீங்க?
ம்.
That is a major சொசைட்டியில் இருக்கிற issue.
okay. Okay.
Okay, many Muslim girls, when they meet me, whether it's in the airport shops or whether it is in the malls, ரொம்ப அன்போட வந்து என்கிட்ட பேச, நானும் Muslim மேடம், நானும் ஹிஜாப் போட்டு ரொம்ப ஆசை மேடம், ஆனால் எனக்கு ஜாப் போயிடும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ம். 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 இல்லை, இப்படி ஜாப்பு போயிருங்கிறதுக்காக அவங்க ஹிஜாப் இல்லாமல் போகலாமா?
இல்லை, போகக்கூடாது. I'm sorry.
ம். ம்.
எனக்கு கேட்டால், சரி, நான் ஒரு இதில் போயிட்டு சேரிருக்கேன் தட் நீங்கள் ஹிஜாப் விட முடியாது, நீங்கள் அல்லாக்க விட முடியாது.
ம். ம்.
நீங்கள் உங்க சி ரிஸ்க் யார் கொடுக்குறாங்க?
இறைவன் கொடுக்குறான்.
அல்லாஹ் கொடுக்குறாங்க.
ம். ஆமாம்.
அல்லாவோட இன்னொரு பேர் என்ன? யார் ரஸாக்கு.
இல்லை சார், நிறைய நூறு பேர்கள் இருக்குது. ம்.
அதில் யார் ரஸாக்கு, யார் ரஸாக்குன்னா ரிஸ்க் கொடுக்குறவங்க.
ம். பேசி கொடுக்குறான்.
நீங்கள் ரிஸ்க்காக ரிஸ்க் கொடுக்குறவங்க சொன்னது விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் ரிஸ்கில் என்ன பர்க்கத் இருக்கும்?
ம். ம்.
அந்த மைண்ட் அந்த தாட் மைண்ட் செட்டில் நான் இருக்கேன்.
ஓகே
நீங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்காக விட்டுட்டு பாருங்களேன், அல்லாஹ் will give you. கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவாங்க, but Allah will give you.
Okay.
எனக்கு எவ்வளோ பேர், like I know many ladies who அவங்களுக்கு வேலை ஹிஜாப் போடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க.
ம். ம்.
அதே மாதிரி there are so many ladies அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்காக வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுறவங்களுக்கு எவ்வளோ சக்ஸஸ் கிடைச்சிருக்கு லைஃப்பில்.
ம். ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ ஹிஜாப் ம் ம் ம்
See, I'll tell you one thing. இப்போ ஹிஜாப் போட்டு நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா, where are you going to get the job? You will get a job somewhere in some Islamic shop.
ம். ம்.
I don't know, maybe other people, if somebody is watching this, நீங்கள் காஸ்மெட்டிக் விற்கிறீங்கன்னா ஹிஜாப் போட்டுட்டு ஏன் ஒரு பொண்ணு அங்கே இருக்க முடியாது?
ம். ம். ம்.
நீங்கள் துணி விற்கிறீங்கன்னா உங்கள் சேல்ஸ் கேர்ள் ஹிஜாப் போட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
Okay.
People in this society sexualise பண்ணியிருக்காங்க ஒரு லேடிக்கு.
ம். ம்.